வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். வாங்க பார்த்து பயன்பெறலாம். அதாவது ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு பசலி ஆண்டுக்கான ஜமாபந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஜமாபந்தியை இன்னொரு விதமாகவும் சொல்வதுண்டு. அதாவது வருவாய் தீர்வாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்ன தேதியிலிருந்து நடைபெறுகிறது, என்ன தேதி முடிகிறது அப்படின்றதையும், ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் விழுப்புரம் மாவட்டத்திலும் திருப்பூர் மாவட்டத்திலும் என்னென்ன தேதி ஆரம்பமாகிறது, என்னென்ன தேதியில் முடிகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் இப்போ நான் இந்த வீடியோவில் பதிவு செய்து விடுகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்குரிய அரசிதழ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைச்சி வச்சுருப்பேன், பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதை பார்த்து அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அவங்கவுங்களுடைய கிராமத்துக்கு உரிய வட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு ஜமாபந்திக்கான மனுவை நீங்கள் கொடுக்கலாம். ஜமாபந்தியில் எது சார்ந்த மனுக்கள் கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் ஏதேனும் இருக்குமே ஆனால் அதுக்கான விஷயத்தையும் சொல்லிடுறேன். எனக்கு தெரிந்து சுமார் இருபத்தி ஐந்து துறைகள் மாவட்ட ஆட்சியருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அத்தனை துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நீங்கள் இந்த ஜமாபந்தியில் மனுவை கொடுக்கலாம். அதிகப்படியாக யாருக்கு தர வேண்டியது இருக்குமே ஆனால் வருவாய்த்துறையில் தான் இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு பட்டா மாற்றம் செய்ய வேண்டும், ஒரு ஓஏபி பெற வேண்டும், ஒரு பிறப்பு சான்றோ அல்லது இறப்பு சான்றோ வாரிசு சான்றோ வாங்க வேண்டியிருக்கும். இப்போ பிள்ளைகள்லாம் படித்து முடிச்சுட்டு காலேஜுக்கு போக வேண்டிய சூழலில் இருக்கக்கூடிய நிலையில் இருப்பிடச் சான்று, முதல் பட்டத்தாரி என்ற சான்று, இது போன்ற எண்ணற்ற சான்றுகளை வாங்க வேண்டிய இடமாகவும் வருவாய்த்துறை தான் இருக்குது. அதே போல் சர்வேயர்கள் வந்து உட்பிரிவு செய்து பட்டா மாற்றம் செய்து கொடுக்க வேண்டும் என்றால் அதுக்கு சர்வேயர்கிட்ட போக வேண்டிய சூழல்லாம் இருக்குது. இப்படி பார்த்திங்கன்னா வாக்காளர் பட்டியலில் ஏதாவது உங்களுடைய பெயரை திருத்தணுமா போகணுமா அது சம்மந்தமான விஷயத்துக்கும் நீங்கள் மனுவை கொடுக்கலாம். இந்த எண்ணற்ற பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தீர்வு காண வேண்டுமே ஆனால் இந்த ஜமாபந்தியில் கண்டிப்பாக மனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சரி, ஒருவேளை நீங்கள் பதினாறாம் தேதியெலாம் போட்டிருக்கிறீங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதியே போட்டிருக்கிறீங்க, இருபத்தி ஒன்றாம் தேதி நேற்றே முடிஞ்சு போச்சு, இருபதாம் தேதியெலாம் போட்டிருக்கிறீங்களே, இந்த தேதியில் எங்கள் கிராமங்கள்லாம் முடிஞ்சிருந்தாக்கா எங்களுடைய மனுக்களை வாங்குவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். அந்த மனுவில் நீங்கள் எழுதிடுங்க. எழுதி எடுத்துக்கிட்டு நேரில் போய் கொடுங்க. கொடுக்கும்போது அவங்க வாங்குறாங்களா இல்லையான்றத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மனுவை வாங்க மறுத்துவிட்டால் மனுவில் தலைப்பாக பார்த்தீங்கன்னா ஜமாபந்தி மனு என்று எழுதிடுங்க. உங்களுடைய கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கையை அந்த மனுவில் தெளிவாக எழுதிட்டு அதை பதிவு தபால் மூலமாக அந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்பி வைங்க. கூட அக்னாலஜ்மெண்ட்டு கார்டை இணைத்து அனுப்புங்க. ஏன்னா அவங்க பெற்றுக்கொண்டதற்கான அக்னாலஜ்மெண்ட்டு கார்டு திரும்ப உங்கள் கைக்கு வரும். அப்போ நீங்கள் கொடுத்த மனுவுடைய ஜெராக்ஸும் இந்த அக்னாலஜ்மெண்ட்டு கார்டும் உங்கள் கையில் கைவசம் வைத்து கொள்ளுங்கள். ஒரு முப்பது நாட்கள் ஆனதுக்கு பிறகு என்னவென்று பார்ப்போம். அதுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் சென்னைக்கு ஒரு மனுவை நம்ம அனுப்ப வேண்டியது இருக்கும். அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன்.
திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகிறது ஜமாபந்தி. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலும் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஜமாபந்தி நடைபெறுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஜமாபந்தி நடைபெறுகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஜமாபந்தி நடைபெறுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டத்தை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதை பார்க்கக்கூடிய மற்ற மாவட்டத்தை சார்ந்தவர்கள் இந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுக்கு உரிய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.